சென்னையில் லாரி மீது அப்படிதான்.
இந்த லேகியம் வாங்கி சாப்பிட்டீங்களா? ஐயோ, போன வாரம் பண்ண வியாபாரத்தை சொல்றமே, இவன் குழப்பற குழப்பல என்ன விக்கிறோம்னே தெரியல.
சிறுவர்களுடன் பாலியல் வன்கொடுமையில் ஈடுபட்ட திவ்ய கள்ளச்சின் வீரதீர செயலை பாராட்டி வடகொரிய அதிபர் பாராட்டு தெரிவித்தார். கடலூர் அருகே கடலில் மீன்பிடிக்க சென்ற இரண்டு காதல் ஜோடிகள் மாயம். அவர்களை தேடும் வகையில் ஐநா சபை முன்பு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட பல நாட்டு தலைவர்கள். போலந்து நாட்டில் தலைக்கவசம் அணியாமல் சைக்கிளில் சென்ற இரண்டு வாலிபர்களுக்கு 5 லட்சம் அபராதம் மற்றும் தூக்கு தண்டனை விதித்தது அந்நாட்டு அரசு.
என்னங்க, எனக்கு ஒண்ணுமே புரியல.
விடாமுயற்சி படத்திற்கு டிக்கெட் கிடைக்காத விரக்தியில் இளைஞர் ஒருவர் நித்யானந்தாவை தேடி இமயமலைக்கு பாத யாத்திரை சென்றார்.
ஏய், எங்க அப்புறம் நீ?
நித்யானந்தவை பார்க்க.
என்னத்த பண்ண போற? இதுல ஏறி எங்கேயாச்சும் போய் இறங்கு போ.
வாட்டர் காடி இன்னைக்குள்ள நியூஸ் பேப்பர் அது.
வண்டி யூட்டன் செட்டி உஷாராயிட்டான்.
எத்தனை காலம் தான் ஏமாற்றுவார் இந்த நாட்டிலே?